நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரான சீமான் வந்து நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி இப்போ ஒரு அதிரடியான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு. சமீபத்தில் கோவாவில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கியிருந்தாங்க இல்லையா, அது பற்றி தான் சீமான் வந்து பேசியிருக்காரு. சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரம் ஐயா Rajinikanth அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துகள். கோவாவில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான பன்னாட்டு திரைப்பட விழாவில் தமிழ் திரையுலகில் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக உச்ச நட்சத்திரமாக திகழும் பெருமதிப்பிற்குரிய ஐயா Rajinikanth அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்ட செய்தி அறிந்து பெரும் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைந்தேன். மக்களை கவர்ந்திழுக்கும் தனித்துவமிக்க தம் கலையாற்றலால் திரைத்துறையில் இதுவரை யாரும் சாதித்திடாத வகையில் தொடர் வெற்றி நாயகனாக 50 ஆண்டுகளாக திகழும் ஐயா Rajinikanth அவர்களின் கலைப்பணி மிகுந்த போற்றுதற்குரியதாகும். திரைக்கலையில் ஐயா Rajinikanth அவர்களின் அயராத உழைப்பும் ஒப்படைப்பும் திரைத்துறை மட்டுமின்றி எத்துறையிலும் சாதிக்க துடிக்கும் இளைய தலைமுறை பிள்ளைகள் பின்பற்ற வேண்டிய ஆகச்சிறந்த வாழ்வியல் பாடமாகும். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றுள்ள ஐயா Rajinikanth அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நெகிழ்ந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு.